மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னையை பற்றி இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நீங்கள் ரொம்ப ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலோட ஒரு ரகசியம் இருக்குது. ஏன் இத்தனை கோடி பேர் மக்களையுமே இந்த அம்மன் இப்படி கட்டி இழுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? மேல்மருவத்தூர் அம்மன் அழைச்சா மட்டும்தாங்க ஒரு நபரால் அந்த ஆலயத்தில் போய் காலே வைக்க முடியும். இந்த இடத்துக்கு போகிறவங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? ஏன் இவ்வளவு கோடி பக்தர்கள் அம்மனை நேரில் காண தரிசனம் செய்ய ஓடோடி வராங்க? இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நிச்சயமாக நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஆதிபராசக்தி அன்னை ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்னா ஓம் சக்தி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்யும் போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு செய்யுங்களேன். அந்த பிரார்த்தனை பாருங்க, விரைவில் அம்மனின் அருளால் உங்களுக்கு அந்த பிரார்த்தனை பலிக்கும். உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அன்னையின் பரிபூரண அருளுமே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கிடைக்க நாங்களுமே உங்களுக்காக அன்னையிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் உங்களுக்கு வந்து சேர உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆதிபராசக்தி அன்னை திருக்கோயில் அப்படிங்கிறது பாருங்க, தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தோட மூலவரான ஆதிபராசக்தி சித்தர்களின் தலைவி அப்படின்னு போற்றப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் இந்த தலத்தில் உறைந்திருக்கிறதாவும் இன்றளவுக்குமே நம்பிக்கை இருக்கு. அதனால தான் இந்த கோவிலை ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க. இந்த கோவிலோட மூலவர் பாருங்க, ஆதிபராசக்தி அன்னை. இங்க அன்னை பாருங்க, இரு கரத்திலையும் தாமர பீடத்துல அமர்ந்து காட்சி அளிக்கிறாங்க. இந்த மூலவர் சிலையை கணபதி ஸ்தபதி வடிவம் செஞ்சு கொடுத்திருக்காரு. இந்த சிலைக்கு கீழே பாருங்க, சுயம்பு இன்னுமே இருக்கு. இந்த கோவிலோட ரொம்பவுமே முக்கியமான சிறப்பு அப்படின்னு பார்த்தா கருவறைக்குள்ள பெண்கள் செல்ல முடியுங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்பவுமே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. கோவில்ல மூலவர் இருக்கக்கூடிய கருவறைக்கு பெண்கள் செல்ல அனுமதி இருக்கு. வழிபடவுமே உரிமை வழங்கப்பட்டிருக்கு. பெண்கள் தங்களோட மாதவிடாய் காலத்துல கூட இங்க கருவறைக்கு சென்று வழிபாடு செய்ய முடியும். இது எந்த ஒரு ஆலயத்திலுமே இல்லாத தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலுக்கு ஆதிபராசக்தி பீட அமைப்புகள் பரவலா உருவாக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த அமைப்புகள் மூலம் இந்த கோவிலோட வழிமுறைகளும் வழிபாட்டு முறையும் பயிற்றுவிக்கப்படுது. இந்த அமைப்பினை சார்ந்தோர் சக்தி மாலை அணிந்து விரதம் இருந்து செந்நிற ஆடை உடுத்தி ஆதிபராசக்தி அன்னையை வழிபாடு செய்கிறாங்க.
குழு வழிபாடு மற்றும் பக்தர்கள் வழிபாடு அப்படின்னு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் அன்னையை தரிசனம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க கோவிலின் தல வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க. நாம ஏதோ மாலை போட்டோம் சாமி கும்பிட்டோம் தான் அப்படின்னு இல்லாம இந்த அன்னை ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலும் என்ன மாதிரியான அற்புதத்தை செஞ்சிருக்காங்க, அந்த அற்புதத்தின் மகிமை கொண்ட கோவிலின் சிறப்பு வரலாறு என்ன அப்படின்னு ஒரு ஒருத்தருமே தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்துல ஒரு புயல் காற்று வீசியிருக்கு. அந்த புயல் காத்துல இங்க இருக்கக்கூடிய வேப்ப மரம் பாருங்க விழுந்திருக்கு. அந்த வேப்ப மரம் விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அதுக்கு அடியில இருந்து புற்று கரைந்து ஒரு சுயம்பு வெளிப்பட்டிருக்குங்க. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்தி கொள்கிற ஒரு அமைப்பு உருவாகியிருக்கு. அந்த தெய்வ மூர்த்தமே சுயம்பு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது கருவறை இருக்கக்கூடிய இடத்துல புற்று அமைந்திருக்கிறது. இப்ப சொன்ன புற்று, அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டிருக்கு. கருவறையின் வலப்புறத்துல தனியாக புற்றை அமைத்திருக்காங்க. இப்போ பக்தர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை தண்டிப்பதற்காகவும் அன்னை நாக வடிவில் உறைந்திருக்கிறாள். அன்னை புற்றில் நாகமாக உறைவது சிலர் கண்களுக்கு காட்சியாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல பாருங்க, இந்த புற்றை வலம் வரும் பொழுது நவகிரக சன்னதியை வலம் வருவதற்கான முழுமையான அருளையுமே பெற முடியும். அதே போல இங்கு வந்து அன்னை அந்த நாள்ல இருந்து அருள்வாக்கும் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு புற்று மண்டபம் தனியா நிறுவப்பட்டுச்சு. அதே வருஷம் சப்தம மாதர் சன்னதியுமே இந்த கோவில்ல அமைக்கப்பட்டுச்சு. அரிசன வகுப்பை சேர்ந்தவர் அன்பர் ஒருவர் இந்த கன்னியர் கோவிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டிருக்கா. இதன் மூலம் ஜாதி சமயங்களை கடந்து சித்தர் பீடம் இது என்பதற்கு ஆகம விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கோவில் என்பதற்கும் இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. அன்னை ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி சப்த கன்னியர்களும் இங்க இருக்காங்க. இந்த கோவில்ல பாருங்க, மேற்கூரை கிடையாது. அன்னையின் அருள்வாக்கு ஆணைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சித்தர் பீடத்தின் முகப்பில் ஓம் சக்தி மேடை நிறுவப்பட்டுச்சு. அந்த மேடையில அன்னையின் சூலமும் அதுல ஓம் சக்தி அப்படிங்கிற மூல மந்திரமும் தனி மேடையில நிறுவப்பட்டிருந்துச்சு. அதை தான் ஓம் சக்தி மேடை அப்படின்னு சொல்றோம். இதனை மூன்று முறை வலம் வந்த பிறகு ஆலயத்துக்குள்ள போகணும். அது அன்னையின் கட்டளைப்படி நடக்கிற ஒரு விஷயம். இங்கே நவகிரகங்களுக்கு தனியா சன்னதி கிடையாது. நவகிரகங்கள் அனைத்தையுமே ஆட்டி படைக்கும் பரம்பொருளா இருக்கக்கூடியவள் தான் அன்னை ஆதிபராசக்தி. அதனாலதான் இங்கு நவகிரகத்துக்கு அப்படின்னு தனியா சன்னதி கிடையாது. அதுக்கு பதிலாக தான் ஓம் சக்தி மேடை அமைக்கப்பட்டிருக்கு.
சுயம்புவை வெளிப்படுத்துறதுக்காக தான் அந்த வேப்ப மரம் விழுந்திருக்கு. அந்த சுயம்புவோட பேராற்றலை அறிவுறுத்துறதுக்கும் அதன் மேல இருந்த வேம்பு ரொம்பவுமே இன்சுவை கொண்ட பாலையும் கொடுத்துருக்கு. அந்த வேப்ப மரத்தின் சிறப்புக்கு சுயம்புவும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுயம்புவின் பெருமையை தெரிந்து கொள்ள மரம் ஒரு காரணமா இருந்துச்சு. அருள் திரு அடிகளாரின் தந்தையார் திரு கோபால நாயகர் வேப்ப மரம் வீழ்ந்த இடத்தை சுத்தம் செஞ்சு கீற்று கொட்டகை அமைச்சு விளக்கேற்றி பூஜை செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாலு பக்கமும் கல் சுவர் அமைச்சு மேலே கீற்று கொட்டகை அமைச்சு வழிபட்டு வந்திருக்காரு. கருவறை கட்டும் பணி அப்படிங்கிறது பத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு சித்தர் பீடத்தில் கருவறைக்கான கால்கோள் விழா எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கால் போட்டிருக்காங்க. பக்தர்கள் அருள்வாக்கு கேட்பதற்கு குவியோ தொடங்கியிருக்காங்க. அந்த வந்த காணிக்கையை கொண்டு கட்டிட பணியும் தொடங்கியிருக்காங்க. இந்த சித்தர் பீடத்தின் கருவறை விமானத்தின் பெயர் சர்வ காமிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது இரண்டு நிலைகளை கொண்டதாகவும் நான்கு மகாநாசிகளும் எட்டு அல்ப நாசிகளும் எட்டு சிம்மங்களும் அஷ்ட லட்சுமிகளும் கொண்ட மேல்முகப்பா இருக்கு. அர்த்த மண்டபத்தோடு கர்ணக்கூடம், பஞ்சரம், முகராலை இது எல்லாமே ஒரு அங்கங்களா இருக்கு. கருவறையை சுற்றி பாருங்க. பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி இந்த மூன்று கருணை பெருக்குடன் புன்முறுவல் பூத்தவாறு அமர்ந்து காட்சி தராங்க அன்னை. அர்த்த மண்டபத்துல துர்க்கையும் விநாயகரும் வீற்றிருக்காங்க. சித்தர் பீடத்தை சுற்றி இருபத்தி ஓரு சித்தர்கள் உருவமற்ற சிலை வடிவில் இருக்காங்க. இவர்களுக்கும் இங்கு பூஜை செய்யறது இன்றுமே வழக்கமா இருக்கு. கருவறை முன் முகப்பின் மேலே அன்னை ஆதிபராசக்தி வீற்றிருக்க அவளுக்கு இருபுறம் கலைமகளும் திருமகளும் சேவை செய்யும் திருக்கோலம் இருக்கு. கருவறையின் இடப்புறம் வேப்ப மரம் தலவிருட்சமா அமைக்கப்பட்டிருக்கு. புற்று மரத்தின் பின்புறம் நாகபீடம் அமைஞ்சிருக்கு. கிரகதோஷம் உள்ளவங்க இங்கு வந்து எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டா கிரக தோஷம் நீங்கும். கிரக தோஷத்தால் ஏற்பட்ட தீமை உங்களை விட்டு விலகும். அருள் வாக்கில் அம்மாவிடம் பாமர மக்களும் எளிய நிலையில் உள்ளவர்களும் நெஞ்சில நிறுத்தி வழிபடுவதற்கு இலகுவா உருவ அமைப்பில் சிலை அமைத்து தாருங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அன்னை சிலையாக அமைச்சிருக்காங்க. அந்த சிலை எப்படி அமைய வேண்டும் அப்படின்னு அன்னையே ஆணையிட்டாங்க. முப்பத்தி ஆறு அங்குல உயரத்தில் அன்னையின் உருவம் அமைக்கப்பட்டு அன்னை தாமர பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். வலது காலை மடக்கியும் இடது காலை ஊன்றியும் அமர்ந்து அன்னை காட்சி தராங்க. அவள் இடக்காலை ஊன்றி இருப்பது அனைத்திலுமே முதன்மை தத்துவம் பெற்றவள் ஆதிபராசக்தி என்பதை காட்டுது. அன்னை தனது வலக்கரத்தில் தாமரை மொட்டு ஒன்றை ஏந்தி அமர்ந்திருக்கிறார். இடக்கரத்தில் சின்முத்திரை காட்டும் நிலையில் வச்சிருக்கா. அன்னையின் திருமுடி மேல் நோக்கி கட்டப்பெற்றிருக்கு. இவ்வாறு அன்னை சுயம்புக்கு பின் சிலை வடிவில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராங்க. சூனிய முதலானவற்றையுமே அன்னை நீக்கிறார். சூனியத்தால பாதிக்கப்பட்டவங்களை அன்னையின் திருவருளால சூனியத்திலிருந்து விடுபட்டு அவங்கள சிறப்பான உயர்வுக்கு கொண்டு வரக்கூடிய அற்புதங்களும் இந்த ஆலயத்துல நடந்திருக்கு.
அதே போல் எண்ணற்ற மக்கள் இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சு திருமண தடை நீங்கியும் குழந்தை பேறு கிடைக்க பெற்றும் அன்னையின் அருளால் ரொம்பவுமே சிறப்பாக வந்ததாக சொன்னாங்க. பெரும்பாலும் இங்கே வைக்கிற வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கிறதாகவும் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கவங்க ஏற்கனவே மேல்மருவத்தூர் போனவங்களா இருந்தால் ஓம் சக்தி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடியவர்கள் அமைஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்மள பல பேரும் வந்து கோயிலுக்கு போயிருப்போம், சாமி கும்பிட்டுருப்போம், வந்திருப்போம். ஆனால் அந்த கோயிலுக்குள்ள இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியுது. நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. ஆதிபராசக்தி அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ ஆதிபராசக்தி அன்னையிடம் நாங்களுமே உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அன்னையின் பரிபூரண அருளாலும் நீங்கள் நினைச்ச விஷயம் சீக்கிரம் உங்களுக்கு நடக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மேல்மருவத்தூர் அன்னையை ஒரு முறையாவது உங்களோட வாழ்க்கையில தரிசனம் செஞ்சு பாருங்க. நிச்சயமா சிறப்பான ஒரு மாற்றத்தை நீங்க பெறுவீங்க. அன்னையின் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த ஒரு ஒரு வாய்ப்பை தவற விடாம வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. மேல்மருவத்தூர் அன்னையின் அருள் கிடைக்கும்.